நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்ரீ ஐயனாரப்பன்
கோவில் கும்பாபிஷேகம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோயில் கும்பாபிஷேகத்தோட முதல் நாள். இன்றைக்கி வந்து யாகசாலையோட முகூர்த்த கால் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஃபோட்டோ தான் இது.
ஃப்ரெண்ட்ஸ், சாமி அழைச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கோயில் வீட்டுக்கு வந்து பார்த்தா சாமியை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுட்டாங்க. ஐயனாரப்பன் அப்புறம் கம்பத்தையன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு சாமியும் தான் நம்ம தேரில் அழைச்சிட்டு போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு யாககுண்டம். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து சாமியை அலங்காரம் பண்ணி மேடையில் வச்சுருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மேடையில் வச்சுருந்த சாமியை வந்து கோயிலை ஒரு சுற்றி சுற்றி கோயிலுக்குள்ளேயே கூப்பிட்டு போயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சுற்றிட்டு வந்து பூசாரிங்களுக்கே சாமி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் குலதெய்வம் ஐயனாரப்பன். அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து திருக்கல்யாணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருக்கல்யாணம் நடந்து முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.